பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மன மகிழ்ச்சியின் நாளை காணச் செய்த கர்த்தருக்கு கோடி கோடி ஸ்தோத்திரத்தை நான் செலுத்துகிறேன். இந்த நாள் முழுவதும், நம்முடைய வாழ்நாள் முழுவதும் கூட தேவனுடைய ஆச்சரியமான அற்புதமான கிருபை நம்மோடு கூட இருந்து அவருடைய சித்தத்தை, அவருடைய திட்டத்தை செய்து நிறைவேற்ற நம்மை அவர் பலப்படுத்துவாராக. கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாகுவதாக. எபேசியர் 3வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசித்து பாருங்கள். பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் சிறியவனாகிய நான் கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை புற ஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கிறதற்காக இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் தேவன் தனக்கு பாராட்டி இருக்கிற கிருபையை இங்கே அவர் சொல்லுகிறார். தகுதி இல்லாத ஒரு மனுஷனுக்கு தேவன் பாராட்டுகிற தயவு தான் அந்த கிருபை. அப்போ நான் சிறியவனாக இருந்தும் தேவன் தம்முடைய கிருபையினால தான் என்னை தெரிந்து கொண்டார், என்னை அழைத்தார் என்பதாக. அதையத்தான் இந்த நாளிலும் நாங்களும் சொல்லுகிறோம். தகுதியே இல்லாத எங்களையும் கூட தேவன் தம்முடைய அற்புதமான ஆச்சரியமான கிருபையினால் எங்களை அவர் தெரிந்து கொண்டார். நம் ஒவ்வொருவருக்கும் கூட தேவன் தம்முடைய கிருபையை கொடுத்து தான் நமக்கு ரட்சிப்பை கொடுத்து பரிசுத்த அழைப்பினால நம்மை அழைக்கிற தேவனாக இருக்கிறார். தேவனுடைய அந்த தெரிந்தெடுப்பு, அவருடைய அழைப்பு, இதெல்லாம் நம்முடைய கடந்த கால வாழ்க்கையின் அடிப்படையில் கிடையாது. நாம் எவ்வளோ நல்லவர்கள், நாம் எவ்வளோ பர்ஃபெக்டானவர்கள் என்கிறதின் அடிப்படையில் கிடையாது. மாறாக இது முழுக்க முழுக்க அவருடைய ஆச்சரியமான கிருபையினால தான் அப்படிங்கிறத அவர் அறிந்து வைத்திருந்தார். 2 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 9வது வசனத்தில், அதாவது ஆதி காலம் முதல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக தேவன் நமக்கு கிருபையை கொடுத்திருக்கிறார். ஆகையினால தான் நம்மை ரட்சித்து அந்த பரிசுத்த அழைப்பினால் அவர் அழைத்திருக்கிறார் என்பதாக அவர் சொல்லுகிறார். நம்ம ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக இந்த உலகத்தினுடைய வழிபாடுகளில், பாவ வழிகளில் தேவனை அறியாதவர்களாக, தேவனை தேடாதவர்களாக, ஆகாயத்து அதிகார பிரபு சாத்தானுடைய ஆளுகையின்படியையும் நம்முடைய மனசும் மாம்சமும் விரும்பினவைகளை செய்து அவருடைய ஆசீர்வாதங்களுக்கும் வாக்குத்தத்தங்களுக்கும் தூரமானவர்களாக இருந்த நம்மை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய கிருபையினால அவர் நம்மை தேடி வந்தார். எபேசியர் 1வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, உலக தோற்றத்துக்கு முன்பாகவே நம்மை தெரிந்து கொண்டார் என்று சொல்லிட்டு அவர் சொல்லுகிறார். அதை யோசித்து பார்க்கும் பொழுது எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது. நம்முடைய புத்திக்கு எட்டாத, கிரகிக்க முடியாத ஒரு காரியமாக இருக்கிறது. இந்த நாளில் அதை நினைத்து நான் கர்த்தரை கோடி கோடி நன்றி சொல்லி அவரை நான் துதிக்கிறேன். இன்னும் கலாத்தியர் 1:15 நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது, என் தாயின் வயிற்றில் இருந்தது முதற்கொண்டு அவர் என்னை தெரிந்து கொண்டு பரிசுத்த அழைப்பினால அழைத்தார் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். நம்முடைய பெயர் கூட இன்னும் மற்றவர்களுக்கு தெரியாத நாட்கள் அது. நம்ம பிறந்து இன்னும் நன்மை தீமை கூட நம்ம செய்தது கிடையாது. நம்முடைய சுபாவங்கள் என்ன, நம்முடைய குணாதிசயங்கள் என்ன என்று சொல்லி கூட யாருக்குமே தெரியாது பாருங்க. அவரை நோக்கி நம்ம ஜெபித்தது கிடையாது, வேதத்தை வாசித்தது கிடையாது. அப்படி இருந்த அந்த காலத்திலேயே தாயின் வயிற்றில் இருந்தது முதற்கொண்டே அவர் நம்மை தெரிந்து கொண்டார் என்று சொல்லி அவருடைய பிள்ளைகளாக, அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கிறதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாக, ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாக, பரிசுத்த ஜாதியாக, தேவனுடைய சொந்த ஜனங்களாகவே நம்மை தெரிந்து கொண்டார். அவருடைய ஊழிய அழைப்பினால் அழைத்து அவருடைய அப்போஸ்தலர்களாக, தீர்க்கதரிசிகளாக, மேய்ப்பர்களாக, சுவிசேஷகர்களாக, போதகர்களாக தெரிந்து கொண்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய அளவற்ற அந்த ஐஸ்வர்யத்தை ஜனங்களுக்கு சொல்லி அவரை மகிமைப்படுத்துவதற்காகவே நம்மை அவர் தெரிந்து கொண்டது எவ்வளோ பெரிய பாக்கியம். அவருடைய திவ்ய சுபாவங்களுக்கு பங்குள்ளவர்களாக இருக்கும்படிக்காக நம்மை அழைத்து அவருடைய மகிமையில் நித்திய ஜீவனில் பிரவேசிக்கிற அந்த சிலாக்கியத்தை, பாக்கியத்தை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதற்காக நான் கர்த்தரை கோடி கோடி நன்றிகளை சொல்லி அவரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். அதற்காக என்னுடைய வாழ்நாள் முழுவதையும் கூட கர்த்தர் கொடுத்திருக்கிற மனைவியோடும் பிள்ளைகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே சேவிக்க, அவரையே ஆராதிக்க, அவருடைய ரட்சிப்பில் களி கூற என்னை நான் அர்ப்பணித்துக் கொள்கிறேன். இந்த மனமகிழ்ச்சியான இந்த நாளில் கூட கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிற பெற்றோர்களுக்காக நான் தேவனை துதிக்கிறேன். குடும்பத்திற்காக கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். அவர் கொடுத்திருக்கிற மனைவி, ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்காக தேவனுக்கு நான் கோடி கோடி ஸ்தோத்திரத்தை நான் செலுத்துகிறேன். ஊழியத்தில் ஆவிக்குரிய பிள்ளைகளுக்காக, சபை விசுவாசிகளுக்காக, சபையாருக்காக அவரை நான் துதிக்கிறேன். இந்த நாளில் என்னுடைய வாழ்க்கையை நான் திரும்பி பார்க்கின்ற பொழுது, கடந்து வந்த பாதைகள், நடந்து வந்த இத்தனை வருஷங்களை பார்க்கும் பொழுது, கர்த்தர் ஒரு காரியத்திலையும் கூட குறைவு வைக்காமல் எல்லாவற்றிலையும் நிறைவாக நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். ஒரு தீமை கூட என்னுடைய வாழ்க்கையில் அவர் அனுமதிக்காமல் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக அவர் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். நான் சந்தித்த ஜனங்கள், தேவன் அனுமதித்த சூழ்நிலைகள், இது எல்லாவற்றிலையும் அவருடைய மகிமைக்காக, எங்களுடைய நன்மைக்காக, ஆசீர்வாதத்துக்காக மாத்திரமே தேவன் எங்களை நடத்தி கொண்டு வந்து கர்த்தர் எனக்கு நல்லவராகவே இருக்கிறார் என்று சொல்லிட்டு சாட்சியாக அவருக்கு மகிமையாக இதை சொல்லி நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இதுவரைக்கும் வழி நடத்தின அந்த நல்ல எபினேசர் இனிமேலும் அவர் என்னை நடத்த, தூக்கி சுமக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். இதை காட்டிலும் இன்னும் மேலான காரியங்களை, பெரிய காரியங்களை அவருடைய நாமத்தின் மகிமைக்காக செய்து அவருடைய திட்டங்களை, அவருடைய சித்தங்களை எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுவார் என்று சொல்லிட்டு நான் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறேன். அப்படியே உங்களுடைய வாழ்க்கையில கூட கர்த்தர் செய்திருக்கிற நன்மைகள், விவரிக்க முடியாத அற்புதங்கள், ஆச்சரியமான கிருபைகள், பற்பல ஈவுகளுக்காக தேவனை நன்றி சொல்லி துதியுங்க. அப்படியே இந்த நாளில் நம்மை அர்ப்பணித்து கொண்டு தேவனை ஸ்தோத்தரிக்கலாமா? நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே, கிருபை நிறைந்த இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். வருஷத்தை நீர் நன்மையினால் முடிச்சூட்டுகிற தேவன், எங்கள் பாதைகளை எல்லாம் நெய்யாக பொழிய பண்ணுகிற கர்த்தர், இனிமேலும் ஆச்சரியமான அற்புதமான காரியங்களில் மேன்மையான உயர்வான காரியங்களில் எங்களுடைய நடத்தி உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்துவீராக. இந்த நாளிலும் கூட விசேஷமாக பிறந்த நாளை காணக்கூடிய உம்முடைய பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். நன்மையும் கிருபையும் ஜீவனும் வெற்றியும் வாழ்வும் உம்முடைய பிள்ளைகளை தொடரட்டும் என்று சொல்லி நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதித்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உமக்கே மகிமையை செலுத்தி ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே. ஆமேன், ஆமேன்.